அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் கொடிய நோய்களிலிருந்து பாதுகாவல் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு சிறப்பான துவாவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கிளைமேட் சேஞ்சஸில் பார்த்தீங்கன்னா நிறைய disease வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஃபீவர், cold, cough இந்த மாதிரி வரும். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் கொடிய கொடிய நோய்கள்லாம் வேற வருது அப்படின்னு சொல்கிறாங்க. கொரோனா, கொரோனாலே இன்னொரு வேரியண்ட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு கேட்கும்போதே பயமாக இருக்குது. கொரோனா அப்படிங்கிற ஒரு கொடிய virus வந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைச்சிச்சு. உலகம் முழுவதும் வந்து இந்த கொரோனாங்கிற ஒரு virus வந்து பயங்கரமான ஒரு அழிவை ஏற்படுத்துச்சு. எங்கே பார்த்தாலும் இழப்புகள், நிறைய பேர் வந்து இந்த கொரோனா வைரஸில் வந்து நிறைய பேர் வந்து இறந்துருக்காங்க. கொரோனா அந்த வைரஸை நினச்சாலே இப்போவுமே வந்து ரொம்ப பயமாக இருக்குது. லாக்டவுன் இதனால் நிறைய பேருக்கு வந்து வேலை போயிருச்சு. ரொம்பவே நிறைய குடும்பங்கள் வந்து ரொம்பவே வந்து கஷ்டத்தை சந்திச்சாங்க. அந்த ஒரு ஆபத்துகள்லேருந்து மீண்டு வர்றதுக்கே வந்து ரொம்ப ஒரு பெரிய சவாலாக இருந்தது. அந்த அளவுக்கு வந்து கொரோனாங்கிற ஒரு கொடிய virus வந்து உலகத்தையே ஆட்டி படைச்சிச்சு. இந்த மாதிரி கொடிய நோய்களிலிருந்து பாதுகாவல் பெற நாம் ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் பரசி வல் ஜுனூனி வல் ஜுதாமி வமின் சையில் அஷ்காமி. இந்த dua வந்து தமிழ்லேயும் இருக்குது. அரபி தெரியாதவங்க தமிழ்லேயும் ஓதிவாங்க. இந்த துவாவுடைய பொருள், யா அல்லாஹ், தொற்று நோய், கருங்குஷ்டம், பைத்தியம் மற்றும் கொடும் நோய்களை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். தொற்று நோய் இந்த மாதிரி கொடிய கொடிய நோய்களிலிருந்து பாதுகாவல் பெற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த சிறப்பான துவாவை நாமும் அதிகம் அதிகமாக ஓதி வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு துவாவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. இப்போ ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே நம்ம போகிறோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான நோய்கள் சொல்லும் போதே பயமாக இருக்குது. புது புதுசு புதுசாக என்னென்னமோ நோய்கள்லாம் சொல்கிறாங்க. அல்லாஹு தாலா நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். கொடிய கொடிய நோய்களிலிருந்து பாதுகாவல் பெற நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்த இந்த ஒரு துவாவை நாமும் அதிகம் அதிகமாக ஓதி பயன்பெறுவோமாக. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவுக்கு நிறைய லைக்ஸ் பண்ணுங்கள். நிறைய லைக் பண்ணுறதுனால இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து பயனடைவாங்க. அல்ஹம்துலில்லாஹ். மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நோயற்ற வாழ்வையும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன்.